வருவோர் போவோர் எல்லாம் முதல்வராக போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற போது, நான் முதல்வர் ஆவதற்காக அரசியல் செய்யவில்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள் முன்னேறுவதற்காக அரசியல் செய்கிறேன் என்று உண்மையை உரக்கச் சொல்லும் எங்கள் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் அமைப்பினுடைய தலைவராக இருந்து தகைசால் பணிகளை செய்து கொண்டிருக்கிற பேராசிரியர் கே எம் காதர் மொஹைதீன் அவர்களை வருக வருக என மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் புதுமடம் ஹலீம் அவர்களை எம் எல் விடுதலை கட்சியினுடைய திரு பல சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவருமான அண்ணன் திரு வேல்முருகன் அவர்களை அன்போடு வருக வருக என மேடைக்கு அழைக்கிறேன். இந்த முகம்.